அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை தந்ததற்காக நன்றி இயேசுவே. அப்பா, எனக்கு விரோதமாய் ஒரு வழியாய் வருகிறவர்களை ஏழு வழியாக சிதறடிக்க பண்ணுகிறவரே, உம்மை துதிக்கிறேன். எனது தொழிலில், எனது குடும்பத்தில், எனது வேலையிடங்களில் எனக்கு விரோதமாய் அநேகர் எழும்புகிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் வெட்கி நாணும்படியாக நீர் எனக்காக அவர்களை சிதறடிக்க பண்ணுகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு விரோதமாய் யாரும் எழும்பாதபடிக்கு என்னை எல்லா நேரங்களிலும் பாதுகாத்து கொள்ளும். என் இரட்சிப்பின் கோட்டையாயிருந்து என்னை அனுதினமும் வழிநடத்தும்படி இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.